ஒரு நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கலாம், அல்லது குடும்ப தலைவராக கூட இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பொறுப்பு. அந்த குடும்பத்தை வழிநடத்திட்டு போகணும், நாட்டை வழிநடத்திட்டு போகணும், இல்லை ஒரு நிறுவனத்தை வழிநடத்தி போகணும். அந்த வழிநடத்தி போகும்பொழுது நிறைய முடிவுகள் எடுக்கணும். டிசிஷன் மேக்கிங்னு சொல்லுவாங்க. நம்ம எடுக்கக்கூடிய டிசிஷனுடைய தரம் இருக்கு இல்லையா, the quality of your decision making is very very important. ஒரு சின்ன தப்பு பண்ணால் அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால தான் சொல்லுவாங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் உண்மையிலேயே உங்களுடைய நலனுக்காக இருக்காங்களா, இல்லை உங்கள் ப்ளீஸ் பண்ணுறதுக்காக இருக்காங்களா? இப்போ நம்ம சுற்றி அட்வைசஸ் இருப்பாங்க, ஆனால் அந்த அட்வைஸை நம்ம எடுத்துக்கக்கூடிய நிலையில் இருக்கணும். ஒரு அகம்பாவம், ஒரு ஈகோ, எனக்கு எல்லாம் தெரியுன்ற மனநிலை இருக்கும் பொழுது யாருமே எடுத்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பயமாக இருக்கும். சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க மேலே இருக்கவங்க தப்பு பண்ணால் கூட நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்னு விட்டுருவாங்க. ஏன்னா வேலை போயிடுச்சேன்னா சில நேரங்களில் எடுத்து சொல்லுவாங்க, ஆனால் பெரியவங்க கேட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியுன்ற நிலைமை. சரித்திரத்தில் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஹிட்லர் பெரிய மாவீரன். அவரை பற்றி பல பிரச்சனைகள் இருக்குது, அது பின்னால் வரும். But he was suppose to be a very big leader. Nineteen forty one அவர் என்ன முடிவு பண்ணுறாரு, ஆப்ரேஷன் பர்போசா, ரஷ்யாவை போய் அட்டாக் பண்ணணும்னு போகிறார். அந்த ரஷ்யன் இன்வேஷன் எப்போ நடக்குதுன்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஒன் ஜூனில் ஆரம்பித்து நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல முடியுது. அவருக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அவர் என்ன நினைக்கிறாரு, ரஷ்யாவை கணக்காக ஆக்கிரமிப்பிச்சிட்டோமானா அது பெரிய அட்வான்டேஜ் ஜெர்மனிக்கு. ஆனால் அந்த நேரத்தில் ஜெர்மனி ஏற்கனவே பல திசைகளில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, இறங்கிறாரு. தி பேட்டில் ஆஃப் ஸ்டாலின்கிராட் என்ற ஒரு யுத்தம் ஜூலை செவன்டீன்த் நைன்டீன் ஃபார்ட்டி டூவிலிருந்து February second nineteen forty three வரையில் நடக்குது. அதில் பயங்கரமான அடி, முக்கியமாக ரஷ்யன் வின்டரை அவங்களால சமாளிக்க முடியல. அதில் அவர் தோற்றது ஒரு முக்கியமான காரணம். சரி, என்ன பண்ணியிருக்கலாம்? ஒன்றும் இல்லை, அவர் திருக்குறள் படிச்சிருக்கணும். யாராவது அவர்கிட்ட இந்த திருக்குறளை கொடுத்து, இந்த பாரப்பா அதிகாரம் நாற்பத்தி அஞ்சில் பெரியாரை துணைக்கோடல் என்று ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தில் நானூற்றி நாற்பத்தி எட்டாவது திருக்குறள், இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இல்லை சேயோனுடைய பொருள், கண்டித்து அறிவுரை சொல்லும் பெரியவர்களை துணையாக கொள்ளாத ஆட்சியாளன் காவல் இல்லாதவனாவான். அவனை கெடுக்க பகைவர்கள் இல்லையானாலும் தானா கெடுவான்.
ரொம்ப அழகான ஒரு பொருள், நல்ல நல்ல ஒரு திருக்குறள். இடிப்பாரா இல்லாத ஏமாறா மன்னன். எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, கேட்குறவன் இல்லைடா உன்னை அப்படி சொல்கிறோமா இல்லையா? அது மாதிரி கிடைக்கல ஹிட்லருக்கு. என்ன குறுக்க நின்றுது? ஓவர் கான்ஃபிடென்ஸு, ஈகோ, நான் என்ற ஒரு அகம்பாவம், அரகன்ஸு, டில்யூஷன் சொல்லுவாங்க. இந்த கிளாரிட்டி இல்லாத ஒரு நிலைமை. போனார், ஒரு தப்பான முடிவு எடுத்தார், தோத்தார். அதுக்கு தான் நான் சொல்கிறேன் திருக்குறளை, the best personality development manual. மீண்டும் அதிகாரம் நாற்பத்தி அஞ்சு, பெரியாரை துணைக்கோடல். இழிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். கண்டித்து அறிவுரை சொல்லும் பெரியவர்களை துணையாக கொள்ளாத ஆட்சியாளன் காவல் இல்லாதவனாவான். அவனை கெடுக்க பகைவர் இல்லாவிட்டாலும் தானாக கெடுவான். உங்கள் பசங்களை உட்கார வச்சு இதை பார்ப்பா, பெரியவங்க இருக்காங்க வீட்டில், அப்பா அம்மா சொல்கிறத கேளுங்க, டீச்சர் சொல்கிறத கேளுங்க. அதேமாதிரி பெற்றோர்களுக்கு கூட அவங்களுக்கு பெரியவங்க இருக்காங்களா, அவங்க சொல்கிறத கேட்கணும். முன்னெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, இப்போ கேட்குறது இல்லை. சில விஷயங்கள் நம்ம முடிவு சரியாக கூட இருக்கும், ஆனால் அவங்க சொல்லணும். சில விஷயங்கள் நம்ம அதுக்கு தவறாக இருக்கும், அது தவறுன்னு எடுத்து செல்லக்கூடிய அந்த உரிமையை அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கஷ்டம்தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.